Chennai இப்போ சிங்கப்பூர்ல. Chennai trading super mart.
கோவையில் மிக பிரம்மாண்டமாக 100க்கும் மேற்பட்ட பன்முக திறமையாளர்கள் கலந்து கொண்டு அசத்திய asathapovathu yaru சீசன்-2 அறிமுக விழா.
இது பெரிய வெற்றி அடையும்.
ஹாய் ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம் கோவை மக்களே.
ஒரு அழகான மேடை.
நிறைய கலைஞர்களை உருவாக்கும் ஒரு பிளாட்ஃபார்மா இது இருந்திருக்கு, இருக்க போகுது. இது asathapovathu yaru?
வில்லேஜில் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா அழகாக பேசுவாங்க. நீங்கள் ஆரம்பிச்சோன்னு யாரை பார்த்தாலும் பாருங்களேன், நீங்கள் 1000 சொல்லுங்க அப்படின்னா நம்ம ஒன்று தான் சொல்லியிருப்போம். 1000 சொல்லுங்கன்னா அது காலங்காலமாக பேசிட்டு வந்த விஷயம். அப்புறம் கோபம் பட்டுருவாங்க. ஏன்னா ஆறுமுகம் ஊரில் எல்லாரும் எப்படி இருக்காங்க, வாய முடியா, ஊரில் 3,60,000 பேர் இருக்கான், அத்தனை பேர் நல்லா இருக்கானா நல்லா இருக்கானா நோட் போட்டு எழுதிட்டு வர முடியும். முதல்ல நீ நல்லா இருக்கியான்னு கேளு. இது ஒரு பாச்சு. டாக்டர் கனவுல தினமும் நைட்டு தூங்கும்போது கனவுல namitha வர்ற மாதிரியே இருக்குது, அதுக்கு ஏதாவது என்ன செய்யணும், அது நேரில் வர்ற மாதிரி ஏதாவது மருந்து கொடுங்க அப்படின்னு இருக்காரு. இப்போ இவனுக்கு என்ன கிசும, அவர் அதே மாதிரி டாக்டர் ஒன்று எழுதி கொடுத்தாரு. என்னங்க நம்பர் மாதிரி இருக்குது, இதுக்கு போன அடிச்சா namitha வருவாங்களா, போலீஸ் வரும் உன்னை உடனே தட்டுவாங்க. ஏன்டா நானா டாக்டர் நினச்சேன் வேற நினச்சேன், எல்லாத்துக்கும் மருந்து சொல்ல முடியுமா? அடுத்த ஆள் வாயா, அடுத்த ஆள் வந்தார், இன்னும் உட்காருங்க, என்ன செய்யுது? நைட்டு தூக்கமே வர மாட்டேங்குது டாக்டர். சரி, எப்பவுமே ஒரு விஷயம் வரலைன்னா ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சுக்கிட்டு இருக்கணும். 1 2 3 4ன்னு சொல்லிக்கிட்டே இருங்க. திடீர்னு அசதியில் அப்படி தூக்கம் வந்துடும். போயிட்டான். மறுநாள் வந்த உடனே என்ன எப்படி இருந்துச்சு, நீங்கள் சொன்ன மாதிரி தூக்கம் வராமல் இருக்கிறப்போ 1 2 சொல்லிக்கிட்டே இருந்தேன். ஆ பரவாயில்ல, எவ்வளோ சொன்னேன்? 4,65,300 வரைக்கும் சொன்னேன். தூக்கம் வந்துச்சா? இல்லை விடிஞ்சிருச்சு, பால்காரன் வந்துட்டான். சரி நீ எதுக்குன்னு சொல்லி நிறுத்திட்டே அப்படின்னு. அரே தூங்குடாண்டா, இதுவே கவனமாக வச்சு 1 1 போட்டு எழுதிக்கிட்டே இருந்திருக்கான். இப்போ என்ன செய்ய முடியும்? ரொம்ப அதிக பிரச்சனமாக nurse போயிட்டு பேஷண்ட்டோட பையில் எல்லாத்தையும் பார்த்துட்டு ஓடியாந்துருக்கு. டாக்டர் அந்த பேஷண்ட் விசிலே இல்லை. நான் ஒன்று எப்போ விசில் பார்த்துட்டு சொன்னேன், நீங்கள் ஆனால் அவர்கிட்ட பிபி இருக்கான்னு பார்க்க சொன்னீங்க. அரே பிபின்னு ஊதுறது இருக்கான்னு நினச்சி பைக்கில் பார்த்துருக்கு. ஒருவரை பார்ப்பது என்பது வேறு, ஈர்ப்பது என்பது வேறுன்னுவாங்க. பார்ப்பது கண்களால், ஈர்ப்பது இதயத்தால் பண்ணுவாங்க. இன்னைக்கு லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்களை ஈர்த்திருக்கிற ஒரு விஷயம் நகைச்சுவை. ஏன்னா எப்பவுமே கலகலப்பாக இருக்கிறவனை சுற்றி தான் நிறையா கூட்டங்கள் இருக்கும். எப்பவுமே அந்த இடத்த மாற்றுற, எவ்வளோ ஒரு இறுக்கமான இடத்தை மாற்றக்கூடியது அந்த நகைச்சுவை உணர்வு கொண்டுன்றனால அதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்து. குழந்தைகள் நிறையா பேர் சொல்லியிருந்தாங்க, ஏன்னா உங்கள் நிகழ்ச்சியில் எல்லாத்தையும் சொல்கிறீங்க, குழந்தைகளுக்கு இந்த கடிச்சோக்கு மாதிரியெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு. அது நம்ம சொல்லலாம், நம்ம மேலே கோவப்பட்டுருவாங்க சிரிக்கிறதுக்கு பதில். ஒரு சில நேரத்தில் வந்து இருந்தாலும் நம்ம சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்காக சொல்லணும். ஆமாம், நான் வாழைப்பழத்தை சாப்பிட்டோன்னே தோலை ஓண்ட கொடுத்துருவேன்டா. எதுக்குடா தோல் கொடுப்பான்னு தோழன்.
ஒரு ரூபா காயினோடய ஒரு சின்ன பேர் இருந்திருக்கேன். படுத்தாலும் ஒரு ரூபா காயின் தான், எந்திரிச்சாலும் எங்கே போனாலும் 3 வருஷமாக அந்த காயின் ஏன் செலவழிக்க வேண்டியாடா. எங்கள் அப்பா சொன்னார், எப்போ நாணயத்தோடு இருக்குன்னு சொன்னார். அதுக்காகத்தான் நாணயத்தோடு இருக்கேன். இங்கே கரண்ட் கட்டாகிற மாதிரி தேவலோகத்திலையும் கரண்ட் கட்டாயிருச்சான். அப்போ எல்லார் வீட்டையும் கரண்ட் இல்லை, பிரம்மா வீட்டில் மட்டும் எல்லா லைட்டும் எரிஞ்சிருக்கு. என்னாண்டா அவர் திருப்பி பேசான், என்னடா மணி அந்த மண்டபத்தை பார்த்துக்கிட்டே இருக்க, அது மணி மண்டபம் அப்படின்னு இருக்காங்க. போகிறதா வரலையா? ஒரு ஒரு ஜோக்கும் கோவம் வந்துக்கிட்டே இருக்கு. நல்லா 3 லட்ச ரூபா செலவு பண்ணி விழாவை நடத்திக்கிட்டு இருக்கீங்க, சந்தோஷம். எதுக்கு அந்த அளவே வஞ்சிக்கிட்டே திட்டிக்கிட்டே இருக்க, வைர விழா அப்படின்னு இருக்கான். இது விலங்குகள் சிரிக்காது, ஆனால் சிரிக்க வைக்கும். காட்டுக்குள்ளே ராசா பெரிய மிருகம், நம்மளாம் பார்த்து படித்தாலே பயப்படும். சிங்கம் சிங்கம் அப்படி கீழே உட்காந்துருக்கு, குரங்கு மரத்து மேலே உட்காந்துருந்துச்சு. குரங்கை சாப்பிடணும்னு சிங்கத்துக்கு ஒரு ஆசை, எப்படியாவது வர வைக்கணும்னு சொல்லி ஆசை வார்த்தை சொல்லி வா அப்படின்னு. ஆஹா, நான் கீழே வந்தா நீ என்னை கடிச்சு தின்று வருவ. இல்லை அப்படிலாம் செய்ய மாட்டேன், உன்னை எப்படி நம்புறது, உண்மையிலே கடிக்க மாட்டேன். அது குரங்கு சொல்லி, நான் கீழே வரணும்னா ஒன்று செய், உன் கால் ரெண்டையும் கட்டிக்க, ஒரு கயிறு வெட்டி கட்டிச்சு, உன் கை ரெண்டையும் கட்டிக்க, வாய்க்குள்ள ஒரு துணியை வச்சுக்க. ஆ வச்சுட்டேன், சரி அப்படின்னு கீழே வந்துச்சு. கீழே வந்து சாமியை கும்பிட்டுட்டு உட்காந்துச்சு. அதான் நான் தான் எல்லாத்தையும் கட்டிட்டு இல்லை, அப்புறம் கிடுகிடுன்னு பயப்படுற, முத முத ஒரு சிங்கக்கறியை திங்க போகிறமேன்னு சொல்லி எனக்கு ஒரு ஆறு குரங்கு சிங்கத்தை சாப்பிட முடிவு பண்ணிருச்சு. அதான் எலி எதுக்கு 8 முளை வேட்டி கட்டுதுன்னா அதுக்கு நம்ம குதிரைக்குமா அது ஏதாவது ரகசியமாக வச்சிருக்கும் சொல்லிக்கிறேன். இன்னொன்று நகைச்சுவை என்னென்ன தொழில் கிடையாது, இன்னொன்று தொழில் இவங்க இவங்க தான் பேசணும், எல்லாரும் பேசுவாங்க. திருடுறானே அவன் பண்ணாத வேலையா? ஒரு வீட்டுக்கு ஒருத்தன் திருட போயிட்டு கத்தியை காட்டி பைக்குலேருந்து பழைய சுருட்டு குடிப்பாங்கல்ல, அந்த சுருட்டை எடுத்து காமிச்சிருக்கான் அந்த வீட்டுக்காரர்கிட்ட. இது என்னது சுருட்டு? அப்படி 3 தடவை சொல்லு, சுருட்டு சுருட்டு சுருட்டு. பார்த்துக்க, செல்ஃபோனில் பதிஞ்சிட்டு நீ தான் சொன்ன சுருட்டு சுருட்டு சுருட்டுன்னு, அதான் நான் வீட்டில் உள்ளதான் சுருட்டு சுருட்டுன்னு சுருட்டிட்டு போகிறேன். நகைச்சுவை வந்து என்னென்ன செய்யும்? ஆசிரியர் மாணவ உறவை வந்து நெருக்கமாக்கும், கணவன் மனைவி உறவை நெருக்கமாக்கும். ஒரு விஷயத்தை நகைச்சுவையோட உணர்வை எடுத்துக்கிட்டா அது வகுப்புலையும் நிறைய நடக்கும். வாத்தியார் சொல்கிறார், ஒரு பெண் நடந்து போகிறாள், இதை ஆச்சரியக்குறியாக மாற்று, வாவ் அப்படின்னு இருக்கான். இதில் தமிழ் எங்கே வாவை பார்க்க முடியாம என்ன பெண் நடந்து போகிறாள்னு சொல்லணும். அவன் புதுசாக ரீசெண்டாக இப்போ உள்ள மெத்தடில் இருக்கான், அவனை என்ன செய்ய முடியும்? ஏன்னா புதுசாக பதில் சொல்லுவாங்க. திருவிளையாடல் புராணம் படம் நடத்திட்டு வாத்தியார் சொன்னார், திருவிளையாடல் புராணம் எல்லாருக்கும் முடிஞ்சுல, எல்லாருக்கும் தெரியும்ல? தெரியும். சரி, விநாயகரோட அப்பா யார் சொல்பா குமார் அப்படின்னு. அவன் கேடிவியில் அன்னைக்கு தான் திருவிளையாடல் படம் பார்த்துட்டு வந்துட்டான் போல, சிவாஜி அப்படின்ட்டான். வாத்தியார் குச்சை எடுத்து அடிக்க போனார். குச்சை அப்படி ஏன் அடிக்கிறீங்க? நானா சார் தப்பாக சொன்னேன். தப்பாக சொன்னோம்னு தெரிஞ்சு இருந்தாலும் சமாளிக்கிறான். அப்புறம் என்னடா சிவாஜின்ற, காந்தி எப்படி சொல்கிறோம் மரியாதையா? காந்திஜி. நேரு எப்படி சொல்கிறோம் மரியாதையா? நேருஜி. விநாயகரோட அப்பா சிவன், அவர் மரியாதை சிவாஜின்னு சொன்னேன். இப்போ அவர் வந்து ரிசைன் பண்ணிட்டு ஜன்னல் உடச்சிட்டு ஓடி போயிட்டார் ஊரை பக்கம். நீ நம்ம இந்த பள்ளிக்கூடத்தில் வேலை பார்க்கக்கூடாது அப்படின்னு. இது நம்ம காலங்காலமாக கேட்டிருக்கோம். ஆனால் புதுசாக சொல்கிறது நல்ல எல்லாருக்கும் நகைச்சுவை இருந்தால் கூட இந்த நிகழ்ச்சி மூலம் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கூட்டிக்கிறதுக்காக உங்களை மகிழ்விப்பதே எங்களுடைய நோக்கம் என்று சொல்லிட்டு கடைசியில் சிந்தனைக்காக சில விஷயம் இப்போ பகிர்ந்துக்கிறது. அது என்னென்னா, இப்போ தேங்காய் இருக்குது. தேங்காய் வந்து கடுமையான இதாக இருக்கும் மேல் பகுதி. அதை உடைக்கும் போது உள்ள இனிமையான ஒரு இளநீர் கிடைக்கும். அது மாதிரி மனிதன்கிட்ட உள்ள அகங்காரங்கள், துன்பம், கோபங்களை விளக்கும் போது மகிழ்ச்சி, சந்தோஷங்கிறது வெளியே வரும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதை விட இன்னும் ஒன்று சொல்லுவாங்க, வெற்றியாளர் அவர் பக்கத்தில் கற்றுக்கிறக்காக பாடம் கற்றுக்காக ஒருத்தர் வந்திருக்கான். ரொம்ப இறுகிய மனத்தோடு சோகத்தோடு உட்காந்துருக்கு. ஏன் தம்பி சோகத்தோடு இருக்கீங்க? நம்ம தான் வெற்றியாளர், எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கு, நீங்கள் வெற்றி பெற்றுட்டீங்க அதனால் மகிழ்ச்சியாக இருக்கீங்க, என்னால் அப்படி இருக்க முடியுமா? நான் வெற்றி பெற்றதுனால மகிழ்ச்சியாக இல்லை தம்பி, மகிழ்ச்சியாக இருந்ததுனால வெற்றி பெற்றிருந்தேன். எல்லா விஷயத்தையும் மகிழ்ச்சியாக எடுத்துக்கிற பொறுத்து நீ அந்த மாதிரி இருந்துக்க, இருக்கிற இடத்த சந்தோஷமாக வச்சுக்கிட்டோம்னா எப்பவுமே வாழ்க்கை போராட்டம் இல்லாமல் பூந்தோட்டமாக இருக்கும்னு சொல்லி பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதையும் கொஞ்சம் கொஞ்சம் கடைபிடிப்போம் என்று சொல்லி இந்த அருமை பெருமையான வாய்ப்புக்கு நன்றி சொல்லி உங்களிருந்து விடைபெறும் நண்பர்களே, நன்றி, வணக்கம்.
Well done, well done Muthu.
நன்றி sir.
ஆனால் இதில் என்ன பிரச்சனைனா, நீங்கள் முதல்ல வந்து கடி ஜோக்கு சொன்னீங்களே, இது கடி ஜோக்குன்னு சொல்கிறதையாவது நம்ம பொறுத்துக்கலாம். தத்துவமாக சொல்லுவாங்க சில பேர். தூங்க போகிறதுக்கு முன்னாடி தூங்க போகிறேன்னு சொல்லலாம், எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி எந்திரிக்க போகிறேன்னு சொல்ல முடியுமா? இதை தத்துவமாக சொல்லுவாங்க. ரொம்ப கொடுமை.
ஆனால் மதன்ஜி, நீ வந்து இந்த பிளேடு கம்பெனிலாம் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுறாங்க என்னோட கடியை பார்த்துன்னு சொன்னீங்க. அதுக்காக முத்து நான் சொல்லிடுறேன் 2-3 கடி எழுதினது, பத்திரிகையில் எழுதினது. டாக்டர் கண் டாக்டர்கிட்ட போய் ஒருத்தர் சொன்னாராம், என்ன ப்ராப்ளம்னு கேட்டதுக்கு, வர வர தூரம் இருக்கிறது எதுவுமே கண்ணுக்கு தெரிய மாட்டேங்கிறதுன்னு. தூரம் இருக்கிறதுன்னா அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, சவுத் ஆப்பிரிக்கா. ஒரு மந்திரி ஒருத்தர் வந்திருக்காரு, எக்மோர் ஸ்டேஷனில் இறங்கணும்னு பார்க்குறாரு, இறங்கக்கூடாதுன்ட்டாங்களாம். ஏன்னா அவர் சென்ட்ரல் மினிஸ்டரும்.
இதை விட டேஞ்சர், ஒரு ராஜா அவர் ஏன் இப்போ வந்து நகர்வலமே போகிறது இல்லைன்னு கேட்டிருக்காங்க. இவர் மாறு வேஷம் போட்டு நகர்வலம் போகும்போது யாரோ ராஜா வேஷம் போட்டு அந்த புறத்துக்கு போயிட்டான்.
இன்னும் ஒரே ஒரு கடி, ஒருத்தர் கேட்டிருக்காரு, எந்திரன் படம் போகலாங்களா, சூப்பராக இருக்குன்னு. போகலாம், முடிஞ்சா போகலாம். இல்லை இல்லை, ஆரம்பிக்கிறச்சே போகணும், முடிஞ்சா போகக்கூடாது.
எப்படி தேங்காய் ஓடுகளை களைகிற பொழுது அதுக்கு உள்ளிருந்து இனிமையான சுவையான இளநீர் வெளியே வருதோ, அதேபோல மனுஷட்ட உள்ள அகங்காரம் ஆணவம் என்ற அந்த விஷயங்களை வெளியே கொண்டு வரும்போது உள்ளிருந்து சந்தோஷ மகிழ்ச்சிங்கிற அற்புதமான விஷயங்கள் வெளியே வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அழகாக கவிஞர் கூட சொல்லுவாங்க, ஒன்றுள்ள துயரங்கள் துக்கங்கள்லாம் மில்லி கிராமில் இருக்கட்டும், கோபம் வந்து கிராம் கணக்கில் இருக்கட்டும், ஆனால் உன்னுடைய மகிழ்ச்சி மட்டும் டன் கணக்கில் இருக்கட்டும் தம்பிகளா அப்படின்னு சொல்லுவாங்க கவிஞர்களாம். அந்த அளவுக்கு உற்சாகத்தை வாரி வாரி கொடுக்கறதுல நம்ம நிகழ்ச்சி என்றைக்கும் சலிச்சதில்லை அப்படின்னு சொல்லிட்டு, எப்பவுமே நகைச்சுவை வந்து பாக்கெட்டில் போட்டு மளிகை கடையில் விற்க முடியாது. அது சுவை ஒரு ஒரு இடத்துல பார்க்குறது தான். இந்த மாதிரி சிரிக்கிறதுனால இல்லை நகைச்சுவை சொல்கிறதுனால கேட்குறவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா சமயோஜ புத்தின்னு சொல்லி ஒன்று வரும். அந்த காலத்துலாம் குழந்தைகளுக்கு இதிகாச கதைங்கள்லாம் குட்டி குட்டி கதைகளை சொல்லுவாங்க. ஏன்னா குழந்தைகள் கற்பனை சக்தி அதிகமாகட்டும்னு சொல்லி. அதனால தான் நம்ம நிகழ்ச்சியில் நிறையா விஷயங்கள் அந்த மாதிரி சொல்கிற காரணம் சமயோஜ புத்தி. அது எல்லாருக்கும் இருக்கும். ஒரு எறும்பு என்ன செஞ்சு குளத்துக்கு பக்கத்தில் இப்படி கன்னத்தில் கை வச்சு உத்து பார்த்துக்கிட்டே இருந்துச்சு ஆனை குளிக்கிறத. ஆனை என்ன செஞ்சு தண்ணிக்குள்ளே உடல் முழுதும் வச்சுட்டு மண்டையை மட்டும் வெளியே வச்சு குளிச்சுக்கிட்டே இருந்துச்சு. ரொம்ப நேரமாக 3 மணி நேரமாக குளிக்குது. எறும்பு இப்படியே வச்சு பார்த்துக்கிட்டே இருக்கு, கவனிச்சு. 3 மணி நேரம் கழிச்சு ஆனை அப்படியே வெளியேறி போச்சு மட்டாருன்னு. எறும்பு குடுக்குடுன்னு ஓடி இருக்கு. எறும்பு கூப்பிட்டு, ஏன் 3 மணி நேரம் என்னை குருன்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன், ஏன் இப்போ மட்டும் ஓடுற அப்படின்னு. நேற்று நான் குளிக்க வரும்போது என் சட்டியை மறந்து வச்சுட்டு போயிட்டேன், அதுக்கு நீ எடுத்து போட்டு குளிக்கிறேன், என்ன பண்ணுறக்கா செக் பண்ணுறக்கா பார்த்தேன் அப்படின்னு.
கூட ஒரு ஆள் சொன்னார் பெருமையா, என்னையா என் பையன் டாக்டருக்கு படிக்கணும் டாக்டருக்கு படிக்கணும்னு சொல்லி உயிரை எடுக்கிறானே அப்படின்னு. படித்தாலும் அதான் எடுக்க போறியான், படித்து டாக்டரான தான் எடுக்க போகிறான், ஆ மொத்தம் எடுக்கிறது உறுதி, அதை எவனாலையும் மாற்ற முடியாது ஜென்மத்துக்கு. அன்னைக்கு ஒரு ஆள் 8 மணிக்கு வேகமாக டாக்டர்கிட்ட ஓடினார். டாக்டர் நீங்களும் டாக்டர் படிச்சிங்களா வேற என்னத்தையும் படிச்சிங்களா, என்ன சார் குறுங்காத்தனமாக சொல்லியிருக்கீங்க, என்ன பாப்போம் எனக்கு என்ன சொன்னீங்க நீங்கள்? சக்கரை இருக்குன்னு சொன்னீங்க, ரேஷன் கடைக்காரன் சக்கரை இல்லைங்கிறான், எதில் எனக்கு ஒரே குழப்பமா இருக்குது, ஏதாச்சும் எனக்கு ஒரு முடிவை பண்ணி ஒரு முடிவை சொல்லுங்க அப்படின்னா அது என்ன செய்ய முடியும்? இவர் அங்கே ரேஷன் கிடைக்கிறதுக்கு வித்தியாசம் தெரியாம காலையில் டாக்டர் தேடி போகும்போது சிக்கல் இருக்கும். ஒரு இடத்துல ராஜேஷ் மிதுன ராசி அப்படின்னு போட்டுருந்துருக்காங்க. பக்கத்து ராஜேஷ் எம்பிபிஎஸ் போடுவாங்க, இதெல்லாம் மிதுன ராசின்னு பக்கத்தால் கூப்பிட்டு அது என்னங்க வித்தியாசமாக ராஜேஷ் மிதுன ராசி அப்படின்னு. யாரையும் அந்த டாக்டரை ராசியில்லா டாக்டர்னு சொல்லக்கூடாது, அதுக்காச்சும் அவர் ராசி அங்கேயே போட்டுருவார் அப்படின்னு. நான் nurse ட்ட பண்ணும்போது அதே மாதிரி தான். அந்த டாக்டர் எப்போ பார்த்தாலும் nurse ஐ பார்த்துக்கிட்டே தான் இருப்பார். பேஷண்ட் வந்தால் அவங்க பர்ஸை பார்த்துக்கிட்டே இருப்பார். ஆமொத்தம் ஏதாச்சும் இருந்தாலும் பார்த்துக்கிட்டே தான் இருப்பான், ஒரு காரியம் செய்யறதில்ல. நம்ம வீட்டில் ஒரு பிள்ளை இருக்குன்னு வச்சுங்களேன், 4 வீட்டில் போய் அப்படி கலகலப்பாக சோசியலை பழகிட்டு வந்துச்சுன்னா, என் பிள்ளை ரொம்ப சோசியல் டைப், யார்ட்டையும் கள்ளங்கூடம்லாம் பேசும். இதே இது அடுத்த வீட்டு பிள்ளை 4 வீட்டில் போயிட்டு வரட்டும், அது ஒரு ஊதாச்சி இருக்கி, அது வாட்டுக்கு லஞ்சு மாடு மாதிரி தெரியும் அப்படின்னு வாங்க. இவன் பையன் என்ன செய்யறது, காலைல எந்திரிச்சு சுறுசுறுப்பாக பரபரப்பாக இருந்தேன்னு வச்சுங்களேன், என் பையன் ரொம்ப சுறுசுறுப்பாற்றி. அடுத்த ஆள் பரபரப்பாக அவசரப்பத்தி எங்கிட்டாச்சும் கீழே விழுந்து கிடக்கு கழுது அப்படின்னு இப்படியே சொல்லி சொல்லி பழகுது. காரணம் இன்னைக்கு என்ன காலம் மாற்றம்னா, அந்த காலத்தில் பெண்கள் கூந்தல் அவுத்து விட்டா தரையில் வந்து விழுமா, அவ்வளோ நீளம். இன்னைக்கு விழுது, தனியாக விழுது தொப்புன்னு. அப்புறம் ஜவுரி முடி எப்படி விழுகும்? வாய்ப்பு ஒன்று ஒன்று அப்படி. ஏன்னா அந்த இப்பெல்லாம் குழந்தைங்க எதுவும் சொல்லித்தரமில்ல. சர்ச்சில் உள்ள பாதரை கூப்பிட்டுட்டு ஒரு சின்ன பிள்ளை வந்துச்சு. பாத்தியார் ஏம்மா சர்ச்சில் உள்ள பாதரை கூப்பிட்டு வந்த அப்படின்னு. நீங்கள் என்ன சொன்னீங்க, லேட்டாக வந்தால் பாதரோட வரேன்னு சொல்லி. அவங்க அப்பா கூட்டு வான்னா ஊரில் இல்லை பூராமல் கூப்பிட்டு வர்றது. போன வருஷம் பெயில், இந்த வருஷம் பெயில், ஒரே வருஷம் ஒரே கிளாஸில் 2 வருஷம். வெக்கமா இல்லை? உங்களுக்கே வெக்கமா இல்லை? 5 வருஷமாக இதே வகுப்புக்கு பாடம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, இது நான் எதுக்கு வெக்கப்படணும்? அது சொல்கிறது சொல்கிறது வித்தியாசம் இல்லையா? காரணம் ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருக்க மாதிரி புளிச்சிருச்சுன்னா அதை மாற்றி விட்டுறது, அதான் வேற ஒன்றும் கிடையாது. இப்போ ராமு நடந்து போய்கிட்டு இருந்தான். அப்போது ஒரு லாரி வந்து அவனை மோதியது. என்ன காலம், பாவம், அவனுடைய போதாத காலம், இப்படி ஆயிட்டானே அப்படின்னு. ஏன்டா இப்படி இருக்கீங்க, ஏன் இப்படி இருக்கீங்க? கரடி மாதிரி கத்திக்கிட்டு இருக்கேன், எவனாலும் கேட்குறீங்களா? கரடி பாஸ் எங்களுக்கு அவ்வளோ புரியாது சார், நாங்கள் அந்த என்ன டியூஷன் அதெல்லாம் போகலை அப்படின்னு. கரடி மாதிரி பேசுறீங்களா அதுக்கா? நான் ஒரு கேள்வியாச்சும் பதில் சொல்கிறீங்களா? இந்த கேள்விக்கெல்லாம் முட்டாள் கூட பதில் சொல்லுவான்டா. அதான் சார் நாங்கள் சொல்லலை, நீங்கள் சொல்லுங்கள் வேணுமா அப்படின்டா ஒரே வருது. அதுக்கடுத்து அவர் பாவம் மருந்து குடிச்சு ஆக வேண்டியதான். இப்படி சுவையான விஷயங்கள், சந்தோஷமான விஷயங்கள்லாம் சின்ன சின்ன விஷயங்களை எப்பயாவது பார்க்குற போது அல்லது நம்ம நிகழ்ச்சியை பார்க்குற பொழுதோ உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி, எப்பயாவது நிகழ்ச்சியில் அந்த மாதிரி மகிழ்ச்சியான விஷயங்கள் கிடைச்சுன்னா வாழ்க்கையில் எவ்வளோ விஷயங்கள், எல்லாருக்கும் எல்லா வசதியும் இருந்தால் கூட எல்லார் வீட்லேயும் முழுசாக சந்தோஷம் மகிழ்ச்சி இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக எல்லாராலையும் முழுமையாக சொல்ல முடியாது. எப்பயாவது வாய்ப்பு கிடைக்கிறப்ப அது சனிக்கிழமையை உங்களுக்கு தீபாவளியாக நினச்சி நீங்கள் கொண்டாடணும்னு சொல்லிட்டு, காரணம் வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம்னு அரசாங்கம் சொல்லுது.
வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம்னு சொல்லி வீட்டுக்கு ஒரு ஆள் சிரிங்க. வீட்டுக்கு ஒரு ஆள் சிரிச்சிங்கன்னா அந்த தெருவில் உள்ளவங்களாம் சிரிப்பாங்க. அந்த தெருவில் உள்ளவங்க சிரிக்கும் போது அந்த ஊரில் உள்ளவங்களாம் போய் சிரிப்பாங்க. அந்த ஊரில் உள்ள மக்கள்லாம் சிரிக்கிற பொழுது இந்த நாட்டில் உள்ளவங்களாம் சிரிப்பாங்கன்னு சொல்லி, அது மட்டும் இல்லை, சிரிப்புங்கிறது ஒரு தொற்று நோய் மாதிரி ஒருத்தர்லேருந்து ஒருத்தர் பரவும். அதாவது கிருமி மூலம் பரவும் தொற்று நோயை அழிப்போம், இந்த மாதிரி நகைச்சுவை மூலம் பரவும் சிரிப்புங்கிற தொற்று நோயை வளர்ப்போம் என்று சொல்லி, எப்பவுமே இன்னொரு விஷயம், நீ வீட்டில் இந்துவாக இரு, இல்லை வீட்டில் கிறிஸ்துவனாக இரு, வீட்டில் முஸ்லீமாக கூட இரு, ஆனால் நாட்டில் மனுஷனாரு, அது மனித நேயத்தோடு இருங்கிற ஒரு சின்ன விஷயத்தை அன்பாக உங்கள் செவிகளுக்கு சொல்லிக்கொண்டு இந்த வாரம் உங்களிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.
Well done, well done Muthu.
நன்றி சார்.
Solomon sir, இந்த அசத்த பகுதி ஆறுல இந்த குறிஞ்சி மலர் மாதிரி 12 வருஷத்துக்கு ஒரு தடவை வரும். இந்த லீப் இயருங்கிறது 4 வருஷத்துக்கு ஒரு தடவை வரும். தீபாவளி பொங்கல்லாம் வருஷத்துக்கு ஒரு தடவை வரும். அமாவாசை பௌர்ணமியில் மாதத்துக்கு ஒரு தடவை வரும். ஆனால் இந்த சூரியன் தினமும் வரும். ஆனால் சூரியன் இல்லாமல் வேலை எதுவுமே நடக்காது. எங்கள் நிகழ்ச்சியோட சூரியன் முத்து. ஒவ்வொரு வாரமும் முதல்ல அவர் தான் வந்து எங்கள் எல்லாத்தையும் ஆரம்பித்து வைப்பார். எல்லாம் பிரமாதமாக போகும். எங்கள் முத்துவோட நிகழ்ச்சியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
முத்து, அதாவது முத்து ஃபஸ்ட் நான் உங்களோட ஃபேன்.
ரொம்ப நன்றி சார்.
அதாவது நான் பேசிக்காக ஒரு சீரியஸ் ஃபில்ம் மேக்கராக இருந்தால் கூட, ஒரு கொக்கி லீ ஒரு சீரியஸான பிரச்சனைகள் எடுத்து படம் பண்ணக்கூடிய ஒரு திரைப்பட இயக்குனராக இருந்தால் கூட, பேசிக்காக நான் வந்து எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் காமெடி சென்ஸுகள் நிறையா இருக்கும். நான் சின்னி சார் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன், மதன் பாபு சார் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன்.
சரி,
என்னோடய கிங்கில் வந்து அந்த காமெடி, பார் காமெடி மறக்கவே முடியாது. ஏன்னா சன் டிவி வந்து எனக்கு ஒரு நல்ல அங்கீகாரம் அந்த காமெடி கொடுத்துருக்கும். மூணை தொட்டத்தை யார்ரா ஆம்ஸ்ட்ராங் தான் ஒரு காமெடி வரும் அதில். ஸோ இது ஸ்பாட்டில் பண்ண காமெடிஸ் இதெல்லாம். நீங்கள் வந்து காமெடியன்றதை விட ஒரு நல்ல நடிகர் நீங்கள். ஏன்னா தொடர்ந்து நீங்கள் வந்து பழைய மிச்சல் கேமரா இருந்தால் ஒரு 1000 அடிக்கு நடிப்பீங்க நீங்கள். ஏன்னா இப்போ 400 அடியில் வந்து 100 அடிக்கு தாங்காத நடிகர்கள் இருக்காங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
சேர்ந்து ரொம்ப கஷ்டம் அது. ஏன்னா நாங்கள் வேறு வழி இல்லை, அவங்களுக்குலாம் தெரியும். 50 அடி 25 அடியாக வெட்டி வெட்டி ட்ராலி கிளிலாம் போட்டு மியூசிக்லாம் போட்டு ஏமாற்றிட்டு தான் இருக்கோம். இப்போ நீங்கள் தொடர்ந்து நடிக்கிறீங்க. இந்த standup comedy வந்துட்டு சாதாரண விஷயம் கிடையாது. தொடர்ந்து அதுவும் சீரியஸாக யாராலையும் வேணால் வசனம் பேசிடலாம், பக்கம் பக்கமாக சீரியஸாக வசனம் பேசிடலாம், அடுத்தவங்களோட உணர்வுகளை தூண்டிடலாம் பேசி. ஒரு பேசிக் நடிக்க தெரிஞ்சாலே கொஞ்சம் லெவல் வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணி நடித்து ஏமாற்றிடலாம். பட்டு காமெடி தொடர்ந்து பண்ணுறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. Hats off. நீங்கள்
ரொம்ப நன்றி சார். நன்றி, நன்றி, நன்றி.
நம்ம அசத்தல் டிவியை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.